பண்ணிட்டு இப்படி பாருங்க, பிரண்டை பெருக்கி வந்திருக்கோம். அக்கா வீட்டில் பிரண்டை வச்சுருக்காங்க ஒரத்தூரில். அப்படியே பிரண்டை கொஞ்சம் பறிச்சிடலாம். மழைக்கு நல்லா துளுத்துட்டு இருக்கு. பிரண்டை துளுவாக இருக்குது. துவையலுக்கு சட்னிக்கெலாம் சூப்பராக இருக்கும். பிரண்டை நல்லா துளுத்து வந்துட்டு இருக்கு. அதான் பறிச்சிக்கிட்டு இருக்கோம். அது எவ்வளோ துளுவாக சூப்பராக இருக்குது பார்த்தீங்கன்னா. இந்த தழகு எல்லாமே போடலாம், சூப்பராக அருமையாக இருக்கும்.
இது
பாருங்க எவ்வளோ சூப்பராக பிரண்டை எவ்வளோ சூப்பராக அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா துளுவாக கீழே பறிச்சிட்டு இருக்கேன்.
பண்ணல.
எவ்வளோ பறிச்சிட்டோம். இன்னும் 2 பீஸுக்கு பறிச்சிடலாம், அவ்வளோதான். அவ்வளோதாங்க, பிரண்டை பறிச்சாச்சு. இன்னும் உள்ள ஒரு 2 பீஸ் இருக்கலாம், பறிச்சிடலாம். அப்படி இந்த பக்கத்து பேண்டெலாம் பறிச்சிட்டோம். பேண்டை எதை பெருக்கி வந்திருக்கோம். ஃப்ரெண்டு வீட்டு மாடி மேலே இருக்குது. இந்த பேண்டை கொஞ்சம் பறிச்சிடலாம். ஒரு 3-4 இடத்துல இருக்குது. இன்னும் கொஞ்சம் வீட்டிலே இருக்குது. அப்படியே சேர்த்து செஞ்சிடலாம். அனைவருக்கும் வணக்கம். பிரண்டை துவையல் செய்ய போகிறோம். இந்த பிரண்டை பார்த்திங்கன்னா எங்கள் ஃப்ரெண்டோட மாடி வீட்டு தோட்டத்தில் மேலே வந்து மொட்டை மாடியில் போட்டிருந்தாங்க. இந்த பிரண்டை பறித்தேன் பாருங்கள். இது ஒரு வகையான பிரண்டை. இது வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே பார்த்திங்கன்னா மெலிசாக வரும். இந்த பிரண்டை பெருசு பெருசாக வராது. பாருங்கள், ஊசி ஊசி போல் மெலிசாக வரும் எப்பயுமே இந்த பிரண்டை. அவ்வளோதான். இது ஒரு மாதிரி வரும். எனக்கு தெரிஞ்சு 3 வகையான பிரண்டைகள் இருக்குது. பாருங்கள், இது ஒரு வகையான பிரண்டை. பாருங்கள், இது கொஞ்சம் பெருசாக வரும். இன்னொரு வகையான பிரண்டை இருக்குது. மொத்தத்தில் 3 வகையான பிரண்டைகள் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. வேறு என்ன இருக்கான்றது எனக்கு தெரியல. ஓகேங்களா? இது பார்த்திங்கன்னா எப்பயுமே சின்னதாக மெலிசாக வரும் பிரண்டை. இது பார்த்தா நல்லா அகலமாக பட்ட பட்டையாக நல்லா பெருசாகவும் வரும். இன்னொரு வகையான பிரண்டை இருக்குது. நான் 3 வகையான பிரண்டையும் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன், செஞ்சுருக்கேன், ரெசிபியில் செஞ்சுருக்கேன். இந்த பிரண்டை வந்து பாருங்கள், நல்லா தண்ணியில் கழுவிட்டோம். இப்போ கைக்கு வந்து எண்ணெய் தடவிட்டு அப்படியே இந்த பிரண்டையை க்ளீன் பண்ணலாம். ஒரு துவையல் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஓகே, பிரண்டை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி கைக்கு எண்ணெய் தடவிங்க. என் கை இந்த ரஃப்பான கை, எனக்கு ஒன்றும் அந்த நமிச்சலோ எரிச்சலோ தெரியாது. அதனால் எப்போ யூஸ் பண்ணல. மற்றபடி வேறு யூஸ் பண்ணும்போது க்ளீன் பண்ணும்போது நீங்கள் அவசியம் வந்து இந்த கைக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் தடவிங்க. பாருங்க, இந்த கணுவில் எடுத்துங்க. இந்த கணுவு பக்கத்துலேருந்து அப்படியே எடுத்திங்கன்னா இந்த நார் வந்து கரெக்டாக வந்துடும்.
பாருங்கள், இந்த நார் வந்து இந்த கணுவு பக்கத்துலேருந்து எடுங்க. எடுக்கும்போது உங்களுக்கு நார் வந்து அந்த க்ளீனாக பாருங்கள், அந்த நார் வந்துடும். இந்த நார் வந்துட்டால் இந்த சாப்பிடும்போது நமக்கு நார் பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் நல்லா க்ளீனாக இருக்கும். அதே போல் எல்லா பிரண்டையுமே வந்து ஒரு பிரண்டை தராமல் இந்த கணு கணுன்ட்டு இருந்து அது பார்த்திங்கன்னா கையில் உடச்சா உடைங்க, உடைய முடியல கத்தியில் லைட்டாக கட் பண்ணுவாங்க, இந்த நார் கரெக்டாக வந்துடும். பாருங்கள், இதில் நார் தான். அதே போல் இந்த கணு பக்கத்தில் நான் வந்து கையிலே உடச்சி கரெக்டாக எடுத்துருவேன். அப்படி கையில் உடைக்க முடியாதவங்க இந்த கத்தியில் வந்து கணு பக்கத்தில் லைட்டாக கட் பண்ணிட்டு இந்த நாரை எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, நார் இந்த இலையை கூட கூட சேர்த்து போடலாங்க. இந்த கணுக்கு முன்னாடி லைட்டாக லைட்டாக எடுத்திங்கன்னா அந்த நார் வந்துடும். அதே போல் எல்லாத்தையும் எடுத்துடலாங்க. கணு கொஞ்சம் முன்னாடி லைட்டாக உடச்சிங்கன்னா உடஞ்சிடும். பாருங்க, இந்த அளவுக்கு நார் எடுத்துகிட்டா நம்ம இந்த சமையல் செய்யும்போது இந்த சாப்பிடும்போது நார் வராது, டிஸ்டர்ப் ஆகும், நல்லா க்ளீனாக சாப்பிட நல்லா அருமையாக இருக்கும். அதே போல் எல்லாத்தையுமே வந்து நம்ம ஃபஸ்ட்டு க்ளீனாக அந்த நார் எடுத்துடலாம். அது முத்துள் பகுதியில் வந்து கீழ்ப்பகுதி பேனெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த நார் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே போல் பாருங்கள், இந்த துளிர் பகுதியில் வந்து நம்ம நார் வந்து இருக்காது. பாருங்கள், அதெல்லாம் வந்து துளிர் முன்னாடி உள்ள பகுதிகள் இதில் வந்து பார்த்திங்கன்னா நார் இருக்காது. இதை வந்து நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். அப்படியே வச்சுட்டு நம்ம அப்படியே போட்டுக்கலாம். அதாவது நம்ம முத்தில் உள்ள பகுதிகளை இந்த கீழ் உள்ள பகுதிகளை மட்டும்தான் வந்து பாருங்கள், இது வந்து கீழ்ப்பகுதி பாருங்கள், இது வந்து நம்ம கீழ்ப்பகுதி. இதெல்லாம் வந்து அவசியம் நார் எடுக்கணும். பாருங்கள், இவ்வளோ நீட் வரைக்குமே நார் எடுத்து எடுக்கணும். இதுக்கு மேலே உள்ள துளிர் பகுதியை நம்ம கட் பண்ணிட்டோம். அந்த பகுதி நம்ம நார் எடுத்து பாருங்கள், இதில் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம நார் அவசியம் நார் எடுக்கணும். ஓகேங்களா? நம்ம வந்து இதில் வந்து நார் எல்லாத்தையும் எடுத்துடலாம். அப்புறம் இந்த அளவுக்கு இந்த பிரண்டே நல்லா நார் சுத்தமாக நாலு பக்கமும் நார் கரெக்டாக எடுக்கணும். இந்த நாலு சைட்லேயும் இந்த கணுவு கணுவில் கட் பண்ணி இந்த பக்கம் அந்த பக்கம் க்ளீனாக நார் எடுத்துட்டால் பிரண்டை ரெசிபி அவ்வளோ அருமையாக இருக்கும். அவ்வளோ அருமையான பெனிஃபிட்ஸ் இருக்குது. பாருங்கள், இதெல்லாம் க்ளீன் பண்ணுறது நார் எப்படி இருக்கு பாருங்கள். நம்ம எந்த அளவுக்கு எடுத்துக்க பாருங்கள், நார் அப்படியே க்ளீனாக அந்த கணு கணுவில் வச்சுட்டு நம்ம க்ளீனாக எடுத்துருக்கோம் பாருங்கள். இந்த அளவுக்கு நாரை பக்குவமாக கரெக்டாக எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் பாருங்கள். தெரியுதுங்களா? அப்படியே அந்த கணு கணுவில் கரெக்டாக வச்சுட்டு எடுத்திங்கன்னா அந்த நார் க்ளீனாக அழகாக வந்துடும். இந்த நார் எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு ரெசிபி வந்து சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள், இந்த இவ்வளோ பிரண்டைக்கே இவ்வளோ நார் வந்திருக்கு. இந்த நார் எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த பிரண்டை சூப்பராக இருக்கும். இதில் நீங்கள் பல விதமான ரெசிபிகள் செய்யலாம். ஒன்று ரெண்டு இல்லை, பல விதமான ரெசிபி செய்யலாம். அது எலும்பு முறிவுக்கு ரொம்ப நல்லது. எலும்பு தளர்ச்சி உள்ளவங்க, நரம்பு தளர்ச்சி உள்ளவங்க, அந்த உடம்புல வந்து எத்தனை நாடி இருக்குன்னு நாடி இருக்குன்னு சொல்லுவாங்களே, அத்தனை நாடிக்குமே வந்து இது ரொம்ப பெனிஃபிட்ஸ் நன்மை தரக்கூடியது.
ஓகேங்களா? ரத்த ஓட்டம் சீராக செயல்படும். அதாவது எலும்பு உடஞ்ச எலும்பு கூட க்ளீனாக ஜாயின் பண்ணுறதுக்கு ரொம்ப இது பிரண்டை வந்து அதிகமாக பயன்படுது. அதிகமாக சாப்பிடும்போது நம்ம பிரண்டை நம்ம கை கால் முறிவு உள்ளவங்களுக்கு கை கால் எதனா கட்டு போட்டு வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறம் அந்த டைமில் வந்து அதிகமாக சாப்பிட்டிங்கன்னா அந்த எலும்பு வந்து க்ளீனாக கூடும், நல்லா ஆறி வரும். இதில் வந்து அதாவது சொல்லுவாங்க பெரியவங்க, தூங்குறவங்களும் எழுப்பி விட்ருமா இது பிரண்டை, சோதாவாக இருக்கவங்களும் நல்லா வேலை செய்ய வைக்குமா. இப்படி பல பிரச்சனைக்கு இது தீர்வு. அதிகமான பிரண்டில் வந்து அதிகமான பெனிஃபிட்ஸு நிறையவே இருக்குது. சோதா சோம்பேறவங்க கூட உடம்பு சுறுசுறுப்பாக்குன்னு சொல்லுவாங்க. நாடி நரம்பெல்லாம் கரெக்டான முறையில் செய்ய எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. சோதாவை கூட நல்லா வேலை செய்ய சொல்லுவோம். அந்த அளவுக்கு ஒரு பிரண்டையில் வந்து பெனிஃபிட்ஸ் எக்கச்சக்கமாக நிறைய இருக்குது. ஓகேங்களா? இப்போ இந்த பிரண்டையை நம்ம ஒரு என்ன ரெசிபியுமோ நம்ம செஞ்சுக்கலாம். சட்னியா, துவையலா, ஊறுகாயா, உங்களுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக செய்யலாம். அதில் வந்து இட்லி தோசை கூட செய்யலாம். பல விதமான ரெசிபிகள் நிறையவே செய்யலாம். ஓகேங்களா? இப்போ பிரண்டை வந்து ஒரு துவையல் தாங்க செய்ய போகிறோம். அந்த பிரண்டை வந்து நல்லா அலசா சூப்பரான பிரண்டை தான் இது. இது வந்து நாரில் பார்த்தீங்கன்னா க்ளீனாக சுத்தமாக எடுத்துருக்கோம், நல்லா கழுவிட்டுருக்கோம். ஓகேங்களா? இது தேவையான பொருள் பாருங்கள். நம்ம நல்லெண்ணெய் தான் எப்பயுமே செய்வோம். இன்றைக்கி செக்கில் ஆட்டு நல்லெண்ணெய் கிடைக்கல, அதனால் இதே நல்லெண்ணெய் கிடச்சிருக்கு. இதையும் நல்லெண்ணெய் தான் கிடச்சிது. ஒரு அரை லிட்டர் வாங்கி வந்துருக்கோம். ஒன்று 247 ரூபாங்க அது அரை லிட்ரு. ஒரு அரை லிட்டர் எடுத்துக்கோம். இது எப்படி ஃப்ரை பண்ணுறதுக்கு தாளிக்கிறதுலாம் எப்படி நமக்கு அரை லிட்டர் தேவைப்படும். அரை லிட்டர் வாங்கியிருக்கோம். இஞ்சி பார்த்தீங்கன்னா 50 கிராம் எடுத்திருக்கோம். தேவையான உப்பு ஒரு 50 கிராம் புளி எடுத்திருக்கோம். கருவேப்பிலை வந்து இவ்வளோ எடுத்திருக்கோம். தேவையான அளவு பச்சை மிளகாய், 300 கிராம் சாம்பார் வாங்கி எடுத்திருக்கோம். கொத்தமல்லி ஒரு மூடி தேங்காய் எடுத்திருக்கோம். ஒரு 150 கிராம் பூண்டு எடுத்திருக்கோம். ஒரு 10 மிளகு, கடுகு அளவு 4 ஐட்டம் பாருங்க. இவ்வளோ தாங்க. லாஸ்ட் கொஞ்சம் பெருங்காயம் சேர்க்கலாம். பெருங்காயத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து எல்லாத்தையும் க்ளீனாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறமா தான் ஆற வச்சு இதை அரைக்க முடியும். இப்போ வந்து நம்ம ஃப்ரை பண்ணிடலாம் இப்போ. ஓகேங்களா? வந்து பிரண்டை வந்து நீங்கள் தனியாக வேணால் தனியாக ஃப்ரை பண்ணிங்க, இல்லை ஒன்றா கூட சேர்த்து ஃப்ரை பண்ணிங்க. ஃபஸ்ட்டு வந்து பிரண்டை ஃப்ரை பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் வந்து இந்த ஐட்டம்லாம் கூட சேர்த்து ஃப்ரை பண்ண போகிறேன். ஓகேங்களா? உங்களுக்கு எந்த இது மசாலா மட்டும் தனியாக ஃப்ரை பண்ணி பண்ணாலும் ஓகே தான், இது மட்டும் தனியாக ஃப்ரை பண்ணி பண்ணாலும் ஓகே தான். உங்களுக்கு எப்படி தேவைப்படும் அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்து செஞ்சுக்கலாம். உப்பு காரப்புளி வந்து கரெக்டாக தேவையான அளவு நீங்கள் பார்த்து எடுத்துங்க. காரம் கம்மி சாப்பிட்றவங்க ஜாஸ்தி சாப்பிட்றவங்க அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டில் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூடவே இந்த மற்ற மசாலாவும் போட்டு க்ளீனாக நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணுமோ அந்த அளவுக்கு நல்லா நல்லா செஞ்சிங்கன்னா இது ஹெல்த்தியான போட்டு ரொம்ப பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஓகே, இப்போ நல்லெண்ணெய் வந்து இப்போ ஃப்ரை பண்ணுறதுக்கு கொஞ்சம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து நம்ம தாளிக்கும் போது மறுபடியும் எண்ணெய் தேவைப்படும். இப்போ வந்து ஒரு 1/4 லிட்டர் அளவு ஊற்றிருக்கோம். நல்லா ஃப்ரையாக சூடாகட்டும். அதுக்கப்புறமா வந்து தாளிக்கும் போது மிச்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
பிரண்டை வந்து பாருங்கள் எவ்வளோ பசேன்னு பச்சை கலரில் இருக்குது. இது நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும், நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா க்ளீனாக ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா அது வந்து ஃப்ரை ஆகணும். பாருங்கள், இப்போ வந்து நல்லா சூப்பராக பச்சை கலரில் இருக்குது. இது நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா க்ளீனாக வந்து ஃபுல்லாக ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஒரு பிரண்டை வந்து ஓரளவுக்கு ஃப்ரை ஆகிருக்கு. டைமில் ஒரு 300 கிராம் சாம்பார் வெங்காயம் எடுத்துருக்கோம். அதை அப்படியே போட்டுடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா எவ்வளோ காரம் வேணுமோ அந்தளவுக்கு பச்சை மிளகா போட்டுருங்க. இது பாருங்கள், பூண்டு வந்து 100 கிராம் எடுத்திருக்கோம். மிளகு 10 மிளகு சேர்த்துருக்கோம். ஓகேங்களா? அடுத்தது வந்து இஞ்சி 50 கிராம். இப்போ இது நல்லா ஃப்ரை பண்ணிங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி, கருவேப்பிலை, புளி, தேங்காய் அதெல்லாம் இருக்குது. இது நல்லா கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா அதை நாளையும் சேர்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டில் பிரண்டை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூண்டு, வெங்காயம், மிளகு, இஞ்சி அதெல்லாம் சேர்த்துருக்கோம். வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். இது ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா லாஸ்ட்டில் வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை, புளி, தேங்காய் சேர்த்து ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மற்ற ஐட்டம் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதை நம்ம பிரண்டை வந்து நல்லா ஃப்ரை ஆகிட்டு நல்லா வதங்கியிருக்கு. இந்த டைமில் தேங்காய், அதுக்கப்புறம் புளி வந்து வீட்டு புளி தாங்க, சுத்தமான புளி. நல்லா கொட்டையோ வந்து ஓடுகிட்டு எதுவும் இல்லாத நம்ம க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்கோம். அதை அப்படியே சேர்த்துங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நல்லா உப்பையும் இதில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா. அடுத்தது கொத்தமல்லி எல்லாம் ஒன்று சேர்த்து இப்போ நல்லா இதை வந்து இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிங்க. அதுக்கப்புறமா ஆற வச்சுட்டு க்ளீனாக அரைச்சி எடுத்துடலாம். பாருங்க, எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகிடுச்சிங்க. இப்போ இது க்ளீனாக ஆற வச்சுட்டு அப்படியே மிக்சியில் போட்டு தண்ணி கம்மியாக ஊற்றி க்ளீனாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போது ஓரளவு சூடு ஆறி இருக்குது. மிக்சியில் போட்டு க்ளீனாக தண்ணி கம்மியாக ஊற்றி க்ளீனாக அரைச்சிடலாம். தண்ணி அதிகமாக ஊற்றாதீங்க, கொஞ்சமாக கொஞ்சமாக ஊற்றிட்டு ஒரு குறை குறைப்பாக எந்த அளவுக்கு டிக்கா வேணுமோ அந்தளவுக்கு க்ளீனாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போது பிரண்டை சட்னி துவையல் வந்து அந்த தண்ணி கம்மியாக ஊற்றி பாருங்கள், தண்ணி கம்மியாக ஊற்றி க்ளீனாக ரஃப்பாக க்ளீனாக அரைச்சி வச்சுருக்கோம். பாருங்கள், ரெண்டு இதில் அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ அதுக்கு தேவையான தாளிக்கு பார்த்தீங்கன்னா கடுகு கலப்பு 4 ஐட்டம் எடுத்துருக்கோம். கருவேப்பிலை. இப்போ நம்ம பிரண்டை ஃப்ரை பண்ண வானல்லே இந்த எண்ணெய் ஊற்றிட்டோம். 1/4 லிட்டர் எண்ணெய் ஊற்றிருக்கோம். நல்லா சூடாகட்டும். அந்த கடுகு போட்டு அந்த கருவேப்பிலை போட்டு இந்த பிரண்டை துவையல் போட்டு க்ளீனாக வதக்கிட்டு உப்பு காரம் கரெக்டாக செக் பண்ணிட்டுனா ஒரு ஹெல்த்தியான பிரண்டை துவையல் சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த பிரண்டில் தாங்க அவ்வளோ நன்மைகள் இருக்குது. ஓகேங்களா?
அதாவது வேலை செய்யாதவங்களும் வேலை செய்ய வைக்கும், சோம்பேறி உள்ளவங்களாம் நல்லா வேலை செய்ய சுறுசுறுப்பாக்கும். பலவிதமான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அளவுக்கு இந்த பிரண்டையில் வந்து அவ்வளோ பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. அது உடம்பு வலி, பல பிரச்சனை தீர்க்கக்கூடியதுங்க. இடுப்பு வலி, கை வலி, கால் வலி, சுஸ்து, ரத்த ஓட்டம் சீரான முறையில் செயல்படும், பல விதமான பிரச்சனை தீர்க்கக்கூடிய அளவுக்கு இந்த பிரண்டை துவையலில் அவ்வளோ நன்மை நிறைய நிறைஞ்சிருக்கு. அடிக்கடி இந்த பிரண்டை இப்போ தான் சாப்பிடுங்க, எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்கலாம். ஓகே பஸ், இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு, கீழே போட்டுடலாம், பொரியட்டும். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க, கருவேப்பிலை போட்டுடலாம். அடுத்து பாருங்கள், பிரண்டை தூரமாக ஊற்றுங்க, மேலே எண்ணெய் தெறிக்கும். பிரண்டை அரைச்சி துவையல் வந்து நல்லா அதில் போட்டுடலாம். நல்லா போட்டு நல்லா ஒரு கால் மணி நேரம் ஃப்ரை பண்ணிங்க. நல்லா ஃப்ரை பண்ணிங்கன்னா, ஃப்ரை பண்ணும்போது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சுன்னா சும்மா டேஸ்ட்டு சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். ஓகேங்களா? வந்து ஒரு கால் மணி நேரம் நல்லா ஃப்ரை ஆகணும். ஃப்ரை ஆனால் இன்னும் கட்டியாக வரும். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சுன்னா இந்த உப்பு காரம் வந்து இப்போ கரெக்டாக பார்த்துங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து பெருங்காயத்தூள் வந்து தேவையான அளவு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுடலாம். போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிங்க. கால் மணி நேரம் ஃப்ரை பண்ணோம்னா நல்லா ஃப்ரை ஆகிடும். அப்படியே ஒரு பாட்டில் போட்டு சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எப்போ வேணுமோ அப்போல்லாம் க்ளீனாக சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாக நம்ம டெய்லி சாப்பிடும்போது இந்த உடம்பு எப்பயுமே ஆரோக்கியமாகவே இருக்கும். பல பிரச்சனைகள் தீர்க்கக்கூடியது இந்த பிரண்டை துவையல். ஓகேங்களா? நாங்கள் அடிக்கடி எப்போ பிரண்டை கிடைக்கும் போதெல்லாம் செஞ்சுட்டே இருப்போம், கணக்கே கிடையாது. எப்போ பிரண்டை கிடைக்குதோ அப்பப்போ செஞ்சுக்கிட்டே இருப்போம், செஞ்சு சாப்பிட்டே இருப்போம் அப்பப்போ. நல்லா அந்த ஃப்ரை ஆகும்போது நல்லா கலக்கி கலக்கி கொடுங்க, இல்லைனா கீழே அடி பிடிக்கும். தெரிஞ்சிச்சுன்னா அந்த கலரே சேஞ்ச் ஆகிடும். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும். எண்ணெய் பாருங்க, மறுபடியும் கொஞ்சம் பத்தலை, மறுபடியும் கொஞ்சம் போட்டு ஒரு 50 100 கிராம் 100 மில்லி வந்து எண்ணெய் ஊற்றிருக்கோம். நல்லா கலந்துக்கலாம். நல்லா ஃப்ரையாக வந்துருச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் ஃப்ரை ஆனால் போதுங்க. நம்ம நல்லெண்ணெய் எந்த அளவுக்கு ஊற்றி கரெக்டாக செய்கிறோமோ பக்குவமாக சூப்பராக இருக்குங்க. அதாவது வயசானவங்க கூட அந்த பிரண்டையை கண்டினியூவாக சமையலை பயன்படுத்தும் போது எகிரி குதிச்சு துள்ளி குதிச்சு ஓடுவாங்களாம். அந்த அளவுக்கு அந்த பெண்ணுடைய மகிமை அந்த அளவுக்கு. அதுக்குன்னு ஒரு நாளைக்கு சாப்பிட்டு எங்கள் வீட்டில் எங்கள் தாத்தா துள்ளி குதிச்சு ஓடலை, எகிரி குதிச்சு ஓடலாம் சொன்னால் கேட்டால் அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. கண்டினியூ அதான் டெய்லி சாப்பிட்றவங்களுக்கு மட்டும் அந்த அளவுக்கு பலத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த பிரண்டில் அவ்வளோ பெனிஃபிட் நன்மைகள் நிறைய நிறைஞ்சிருக்கு. ஓகேங்களா?
இவ்வளோ தாங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷம் ஃப்ரை ஆகிடுச்சுன்னா போதும். அப்படியே எடுத்து ஆற வச்சு ஒரு பாட்டிலில் சேவ் பண்ணிட்டு நம்ம அதை இட்லிக்கோ தோசைக்கோ ரைஸுக்கோ சாதத்துக்கோ எல்லாரும் போட்டு சாப்பிடலாம். சூப்பரான டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். டெய்லி வந்து அது ஒரு 2 ஸ்பூன் அப்படியே சாப்பிட்டா கூட ஓகே தான். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகணும். அப்போ தான் வந்து நம்ம டேஸ்ட் அருமையாக இருக்கும். சீக்கிரம் கெடாமல் இருக்கும், அதிகமாக கெடாமல் இருக்கும். அப்படியே நம்ம பாட்டில் போட்டு வச்சா கூட கெடவே கூடாது. அந்த அளவுக்கு ஃப்ரை ஆகணும். அந்த அளவுக்கு ஃப்ரை ஆச்சுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும், கெடாமல் இருக்கும். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க ஒரு ஹெல்த்தியான இந்த பிரண்டையோட நன்மைகளை பற்றி லிஸ்ட்டில் வந்து இந்த வீடியோ கூட ஜாயின் பண்ணுறேன். ஏன்னா இப்போவே அந்த வீடியோ வந்து பெரிய வீடியோ ஆகிடுச்சு. அந்த பிரண்டை நன்மைகளை பூரா சொல்லும்போது என்ன ஆகுதுன்னா இன்னும் ரொம்ப பெரிய வீடியோ பார்க்கணும், ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் இந்த பிரண்டையுடைய நன்மைகள் வந்து என்னன்றதை இந்த வீடியோ கூடவே லாஸ்ட்டில் ஜாயின் பண்ணுறேன். அப்படியே நன்மை என்னன்றதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. ஓகே பஸ், பிரண்டை சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. அப்படியே கேஸ் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே எடுத்து வச்சு நல்லா ஆறின உடனே ஒரு பாட்டில் போட்டு ஃபுல்லாக நல்லா க்ளீனாக சேவ் பண்ணி வச்சிடலாம். அதான் சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. சைடெலாம் அப்படியே எண்ணெய் க்ளீனாக வருது பாருங்க. சைடில் அப்படியே எண்ணெய் வருதுங்களா? ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இந்த லாஸ்ட்டில் வந்து நான் உப்பு காரெலாம் கரெக்டாக செக் பண்ணேன். புளி காரம் கரெக்டாக இருந்தது, உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம உப்பு காரம் புளி எல்லாமே கரெக்டான முறையில் வந்துருச்சு. இப்போ நல்லா நல்லா ஃப்ரை வந்து சூப்பராக ஃப்ரை பண்ணியிருக்கோம். இது வந்து வெளியே வச்சாலும் அவ்வளோ சீக்கிரம் கெடுறதுக்கு வாய்ப்பு இருக்காம நல்லா கெடாமல் சூப்பராக அருமையாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே வாஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிற அனைவருக்கும் வணக்கம். ஓகே வாஸ், பாருங்கள், பிரண்டை துவையல் சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. இந்த ஆறுன உடனே ஒரு பாட்டில் எடுத்து க்ளீனாக சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா கெடாமல் இருக்கும், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும், பெனிஃபிட்ஸாகவும் இருக்கும். ஓகே, அப்படியே டேஸ்ட் பார்த்தலாம் அப்படி இருக்குதுன்னு. சூப்பராக இருக்குது. நீங்களே செஞ்சு பாருங்க, சாப்பிடுவாங்க. Okay was.